இங்கே பாருங்களேன், எங்கள் பப்பு காதுக்கு மருந்து போட்டு பவுடரெல்லாம் அடிச்சுக்கிட்டான். இப்போ அவனை விட்டா அவன் எங்கே ஓடுறான் பாருங்கள், மண்ணுக்கு ஓடுவான். இந்தா இந்த சிக்கன் இந்தா
உள்ள ஸ்டீல் மில் ஸ்டோருக்கு செல்லுங்கள்.
வேணுமா? சிக்கன் வேணுமா வேணாமா? அப்பா பவுடர் அடித்தாலுமா அந்த சிக்கனால் இப்போ உட்காந்து இரு, கறியை எடுத்து வைக்கிறேன்.
திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒன்று முப்பது மணிக்கு உங்கள் சன் டிவியில்.
இரு, சின்ன சின்னதாக எடுத்து வைக்கிறேன். நீங்கள்
செய்திகள் தொடர்கின்றன.
வெட்டி தரேன் இரு.
இனி வருவது பல்சுவை செய்தி.
ஆ, சின்ன பீஸ் எடுத்து சாப்பிடு. சின்ன பீஸ் எடுத்து சாப்பிடுனா பெரிய பீஸ் எடுத்து சாப்பிட்றேன்.
கூறுபவரோ இந்த வாத்திய இசைக்கலைஞர் கைகளை கட்டி போட்டாலும் இசைக்கோலம் வரைவேன் என்று சாதிக்கிறார்.
அதை எடுத்து போய் இதை வெட்டி தரேன். பெரிய பீஸ் எடுத்து தின்னுட்டு அப்புறம் தொண்டையில் அடைச்சிக்கிட்டு அப்புறம் கக்கிக்கிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்குது பப்பு? ஆ ம்
படுத்த படுக்கையாக இருப்பவன் எழுந்து துப்பாக்கியை தூக்குகிறானே, விளையாட்டு வினையாகிவிடுமோ என்று பயப்படுகின்றனர் இந்த இசைவாளர்கள்.
ஆ போகலாம். இப்போ நீ எங்கே போறியோ போகலாம். ஆனால் அந்த பையன் மண்ணில் விழுந்து போயிடா தான் போவான். இப்போ கிளம்புறானா? இப்போ கிளம்புனா நைட்டுக்கு வருவான். பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வருவான். வீர சாகசம்லாம் பண்ணுவான் பாருங்க. அங்கே போய் எங்கேயாவது மண்ணில் விழுந்து போயிடலாம் திட்டம் போடுவான். அந்த அடித்த பவுட்ரு நிற்க ஒன்று வைக்கக்கூடாது. எப்பா கொசு கடிக்குதுப்பா, நான் உள்ளே போகிறேன்ப்பா. தம்பி போய் வாடா புலிக்காட்டு ராசா, யாரோடையும் சண்டை போட்டுக்காம மேலே காயம் இல்லாமல் வா சாமி. சாமி யாருன்னா வந்திருக்காங்க அவங்க பார்க்குறான் மோப்பம் பிடிச்சி வரும். ரெண்டு மூணு பூனைங்க வரும் இவனை தேடிக்கிட்டு. வா, எங்கேயோ ஓனதான் ஓனனை பார்த்துட்டோம். சரி பாய் பப்பு, பாய்.